எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து போட்டுக்குவோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்குவோம். வர மிளகா ஒரு பீஸ் பாதியாக போட்டுக்குவோம். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். தோல் சிச்சா மாங்காயை போட்டுக்குவோம். மாங்காயை போட்டு விட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டிக்குவோம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்குவோம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். இதெல்லாம் பிரட்டி விட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். அது நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெல்லத்தை போட்டுற வேண்டியதுதான். நமக்கு தேவையான இனிப்புக்கு தகுந்த மாதிரி வெல்லத்தை ரெண்டு பீஸ் வெல்லத்தை நுணுக்கி இப்படி போட்டு போட்டு வேண்டியது. கொஞ்சோண்டு ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கணும், வாசம் பண்ணத்துக்கு நல்லாயிருக்கும். நல்லா குழைய வச்சிடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.